நேற்று ஒன்று ஒன்பது ஒன்பது இரண்டு நான்கு மாலை திருமதி கோவிந்தம்மாள் தமிழ் மன்றத்தின் இம்மாத இரண்டாவது கூட்டம் திருச்சிராப்பள்ளி தமிழ்ச் சங்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கவிஞர் தனலட்சுமி பாஸ்கரன் மன்றத்தின் புரவலராக ஐயாயிரம் ரூபாய் செலுத்தி புரவலராகவும் ஆயுட்கால உறுப்பினராகவும் தன்னை இணைத்துக் கொண்டார். அரிமா தே ஸ்ரீவைகை மாலா வரவேற்புரை ஆற்றினார். எல் தமிழ்ச்செம்மல் we Govindasamy தலைமை தாங்கினார். மாணவர்கள் உரையில் மாணவி ம ரட்சிதா, ஏழாம் வகுப்பு, சௌடாம்பிகா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, திருக்குறளை மேற்கோள் காட்டி ஊக்கமுடையான் உளேல் என்ற தலைப்பில் உரையாடினார். செல்வி சோ அயாழினி, பன்னிரண்டாம் வகுப்பு, ஸ்ரீ விக்னேஷ் வித்யாலயா பள்ளி, திருச்சி, பெரியாரும் பெண்ணுரிமையும் என்ற தலைப்பில் உரையாடினார். செல்வி ரா கமலி, பத்தாம் வகுப்பு, சேவா சங்கம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, திருச்சி, அறிஞர் அண்ணா என்னும் தலைப்பில் உரையாடினார். இந்நிகழ்ச்சியில் இரா ஜெயலட்சுமி, வட்டார கல்வி அலுவலர், மணிகண்டம் வட்டாரம், உப்பா இருங்கள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். திரு அ ஸ்டீபன் அல்போன்ஸ் நன்றி உரை வழங்கினார். உரை நிகழ்த்திய அனைத்து மாணவிகளுக்கும் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் திருச்சிராப்பள்ளி தமிழ்ச் சங்கத்தின் அமைச்சர் உதயகுமார், திருமதி கோவிந்தம்மாள் தமிழ் மன்றத்தின் செயலாளர் பன்முகக்கலைஞர் லால்குடி முருகானந்தம், துணைத் தலைவர் டாக்டர் லட்சுமி நந்தகுமார், பொருளாளர் கவிஞர் க மாரிமுத்து, நிர்வாகிகள், வாசகர் வட்டம் உறுப்பினர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அடுத்த மாதம் நடைபெற இருக்கின்ற மன்றத்தின் இருபத்தொன்பதாம் ஆண்டு விழா ஆலோசனைக் கூட்டமும் நடைபெற்றது. திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.